கள்ளச்சாராய விவகாரத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்க சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து 58 பேர் உயிரிழந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அரசியல் வட்டாரத்திலும் புயலை கிளப்பியுள்ளது. இந்த விவகாரத்தில் திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கள்ளக்குறிச்சியில் நடந்த போராட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், கள்ளச்சாராய உயிரிழப்பு விவகாரத்தில் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
கள்ளக்குறிச்சி நகரத்திலே கள்ளச்சாராயம் குடித்து சுமார் 58 பேர் மரணம் அடைந்ததாக அரசு சொல்கிறது. ஆனால் ஊடகத்தின் பத்திரிகையிலும் செய்தியின் வாயிலாக கிடைப்பது 60 பேர் மரணம் அடைந்ததாக. கிட்டத்தட்ட 157 பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுவதாக தகவல் கிடைத்திருக்கின்றன. ஆக இன்று வரை அரசாங்கத்தினுடைய அறிவிப்புப்படி 58 பேர் இறந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த 58 பேருக்கும் பொறுப்பு ஏற்றுக்கொள்வது அரசாங்கத்தினுடைய கடமை. ஆளுங்கட்சி சேர்ந்த அதிகாரமிக்கவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் சிபிஐ நீதி விசாரணை வேண்டும். சிபிஐ மூலமாக விசாரிக்கப்பட வேண்டும்.
செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் சாராய பானையை கொண்டு வந்து அதை அடித்து நொறுக்கியதுடன் சாராய பாக்கெட்டுகளை மாலையாக அணிந்து நூதன முறையில் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். இதேபோல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்புக்கு நீதி கேட்டு அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.